தொலைந்த ATM card செயலிழக்க செய்ய பிளாக் மற்றும் புதிய ATM card வேண்டி விண்ணப்பித்தல். அனுப்புனர் வ. லதா, 15, கங்கை தெரு, ஆம்பூர். பெறுநர் வங்கி மேலாளர் அவர்கள், கரூர் வைஸ்யா வங்கி, ஆம்பூர். பொருள்: ATM card பெறுதல் தொடர்பாக விண்ணப்பித்தல். மதிப்பிற்குரிய ஐயா அல்லது அம்மா, வணக்கம். நான் லதா. உங்கள் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். நேற்று எனது ATM card தொலைந்து விட்டது. அதன் மூலம் எந்த ஒரு மோசடி செயல் நடப்பதற்கு முன் அதை தயவு செய்து செயலிழக்க செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் எனக்கு புதிய ATM card வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். புதிய ATM card வழங்குவதற்கு தேவையான ஆவணங்களை இக்கடிதத்துடன் இணைத்துள்ளேன். நன்றி. வங்கி கணக்கு எண், உங்களோட வங்கி கணக்கு எண், அப்புறம் உங்களோட தொலைபேசி எண். இப்படிக்கு உண்மையுள்ள வ. லதா, ஆம்பூர், 15/3/2024.